ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
முதிய தம்பதியர் அமெரிக்காவில் பிரபல டாக்டராக பணியாற்றும் தன் மகனுடன் பெரியவாள் தரிசனத்துக்கு வந்தார்கள். தன் மகன் நிறைய படித்திருக்கிறான் என்று மட்டும் சொல்லி நிறுத்தியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இவன் குழந்தை வைத்தியம், ஹார்ட் வைத்தியம், கல்லீரல் வைத்தியம், சர்க்கரை நோய், மூளை நோய் வைத்தியம் எல்லாம் படிச்சு தங்க மெடல்களாக வாங்கி குவிச்சிருக்கான் என்று கொஞ்சம் அகம்பாவம் கலந்த தொனியில் பேசினார்கள். பெரியவாள் அந்த பையனை தன் அருகில் அழைத்தார். சற்று அலட்டலாகவே அவன் அருகே போனான். எனக்கு ஒரு சந்தேகம் பெரியவாள். டாக்டர் பையன் அலட்சியமாக பார்த்தான். எனக்கு வயசாயிடுத்து, நான் ரொம்ப படிக்கவும் இல்லை, அதோட சின்ன வயசிலேயே சாமியாராயிட்டேன். நீ ரொம்ப புத்திசாலிங்கிறார் உன் அப்பா. பெரிய டாக்டர், உனக்கு தெரியாத வைத்தியமே கிடையாதாம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, மனுஷன் உடம்பிலே உயிர் என்கிறது எங்கே இருக்கு? உயிர் என்பது எப்படி இருக்கும்? உயிரை பார்க்க முடியுமா? உயிர் போவது, அதாவது செத்துப்போவது என்பது என்ன? ஒருத்தன் செத்து போன பிறகு உயிர் எங்கே போகும்? நீ பெரிய டாக்டர், ஹார்ட்டையெல்லாம் கிழிச்சு பார்த்திருக்கே, அதனால உன்னால்தான் பதில் சொல்ல முடியும் என்றாள் பெரியவா. டாக்டர் பையனுக்கு ஏக கலவரம். பெரியவாள் கேட்ட கேள்விகள் அறிவுபூர்வமானவை என்பதில் சந்தேகமே இல்லை. பெரியவா, என்னை மன்னிக்கணும், நான் ஒரு சாதாரண டாக்டர். அப்பா அம்மா அபிமானத்தினாலே ரொம்ப பெருமையா சொல்லிட்டா, வருத்தப்படுறேன் பெரியவா. பெரிய மகான் உங்களுக்குத்தான் எல்லாம் தெரியும் என்றான். பெரியவாள் கையை தூக்கி டாக்டர் பையனை ஆசீர்வதித்தார். நீ நல்ல பையன், நிறைய பேருக்கு வைத்தியம் பண்ணு, க்ஷேமமாயிரு. பெரியவாளிடம் வறட்டு ஈகோ எடுபடாது. உண்மையிலேயே பெருமைக்குரியவர்களை நிச்சயமாக பாராட்டுவார்கள். ஆனால் ஒன்றரையனா நபர்களின் உயிர்நிலையை லேசாக அசைத்து விடுவார்கள். சகலம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.